எத்தனை பேர் வீட்டில் இன்றைக்கு உங்கள் வீட்டில் நெல்லிக்காய் எத்தனை பேர் வீட்டில் இருக்கு? எத்தனை பேர் வீட்டில் இன்னைக்கு இருக்கு? இன்னைக்கு உங்க வீட்டில் இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தூக்குனாரு, இல்லையோன்னு தெரியலையேன்னு கையிறக்கிட்டாரு. ரெண்டு பேர் தூக்குறாங்க, மொத்தமே பத்து பேர் கூட இருக்க மாட்டாங்க. நம்ம எல்லார் வீட்டிலும் இருக்க வேண்டிய பொருள் நெல்லிக்காய். எல்லா நேரமும் கிடைக்குது. நானும் என் மனைவியும் வாசுதேவநல்லூர் தென்காசி பக்கத்துல ஒரு இடத்துக்கு போறோம். வண்டியில போகும்போது ஒரு பெரிய நெல்லி கூட்டம். அந்த மரம் முழுக்க கொத்து கொத்தா நெல்லிக்காய் எப்படி கொத்து காய்ச்சிருக்கும் பார்க்கும்போது தெரியும் இல்லையா, அப்படி காய்ச்சிருக்கு. தடார்னு வண்டியை நிறுத்திட்டு அந்த நெல்லிக்காய் கொஞ்சம் வாங்கிட்டு போவோமே அப்படின்னு நினைக்கிறோம். நான் வண்டியை நிறுத்தி விட்டு இறங்கி, அது ஒரு மலைப்பகுதியான ஒரு காடு, அதுக்குள்ள போய் இறங்கி போய் அதுல ஒரே ஒரு காவலாளி தோட்டக்காரர் ஒருத்தர் நிற்கிறாரு. அவர்கிட்ட போய், சார் கொஞ்சம் நெல்லிக்காய் வேணும், நல்லா காய்ச்சிருக்கு, நான் கொஞ்சம் வாங்கலாமா அப்படின்னு கேட்கிறேன். அவர் சொல்றாரு, சொன்னதுதான் வேதனை, எவ்வளவு வேணுமோ எடுத்துட்டு போங்க சார், பறிக்கிறதுக்கு ஆள் கிடையாது, விற்கிறதுக்கு ஆள் கிடையாது, கிலோ அஞ்சு ரூபாய் கூட எடுக்க மாட்டேங்காங்க சார். எனக்கு உண்மையிலேயே படு வேதனையாக இருந்தது. ஒரு கிவி பழத்தையும் ஒரு நெல்லிக்காயையும் கம்பேர் பண்ணுங்க. அறுபது ரூபா ஒரு கிவி பழம், நியூசிலாந்துல இருந்து வருது, நம்ம எல்லாம் வாங்கிட்டு வரோம், ஃபாரின்ல இருந்து வந்திருக்கு. கிவி வாங்கி எங்க வீட்டுல சாரல் இல்லை, நாங்க கிவி, ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, பிளாக்பெரி தான் போடுவோம்னு பெரும் பீத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த கிவி பழத்தை விட மூணு மடங்கு நெல்லிக்காயில விட்டமின் சி இருக்கு. அதை கிவியில் இல்லாத பல டானின் முதலான பல பைட்டோ கெமிக்கல்ஸ் வந்து நெல்லிக்காயில இருக்கு. ஆனா நெல்லிக்காவை நாம் பெருமிதமாக இன்றைக்கு வரைக்கும் கொண்டாட தவறுகிறோம் நண்பர்களே. கேட்டா நெல்லிக்காயில நான் ஊறுகாய் போடுறாங்க. நம்மால் எதை எடுத்தாலும் ஊறுகாயை போட்டு, இல்லைன்னா பஜ்ஜி போடுவாங்க. ஒண்ணு ஊறுகாயை போடணும், இல்லைன்னா பஜ்ஜியை போடணும், அப்பதான் திம்போம். ரெண்டும் பண்ணோம்னா அது நெல்லிக்காயையும் சாவடிச்சு நம்மளையும் சாவடிச்சிடும். நம்ம அப்படி செய்யக்கூடாது. நெல்லிக்காவை நாமளே சவைச்சு தினம் ஒரு நெல்லிக்காய், சின்ன பிள்ளைங்க நாங்களாம் விளையாடுவோம், ஒரு நெல்லிக்காயை சவைச்சு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சா, நெல்லிக்காய் சாப்பிட்டு தண்ணி குடிச்சா இனிக்கல, எவ்வளவு ஒரு பேரானந்தமான அனுபவம். அதை நம்ம கொண்டாடி கொண்டாடி அந்த கதைகளை அடுத்தடுத்த தலைமுறைக்கு சொல்லணும். நம்ம வீட்டு பிள்ளைக்கு வாங்கி கொடுத்து, நீ உன்னை சொல்லுவேன், இது குடிச்ச உடனே தண்ணி குடிச்ச உடனே ஒரு விளையாட்டு இருக்கு அப்படின்னு ஒரு கற்பனையை வளர்த்து அந்த குழந்தைக்கு அதுவரை சாப்பிடாத நெல்லிக்காய் சாப்பிடாத ஒரு குழந்தை ஒரு துண்டை சாப்பிடும்போது அது கொஞ்சம் மூஞ்செல்லாம் கோணும், கொஞ்சம் புளிக்குங்க, கொஞ்சம் துவக்குங்க, அப்புறம் டக்குன்னு ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்ச உடனே இனிக்குது, எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி அதில் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்த வேண்டும் நண்பர்களே. நம் வாழ்க்கையில் தகால் ஒரு மாற்றத்தை உருவாக்கிட முடியாது. சில மாற்றங்களை கவித்துவமான பொய்களால் உருவாக்கணும். எங்க அம்மா ஒரு பொய் சொல்லிட்டே இருப்பா, கணக்கு வரலைன்னா வெண்டைக்காய் சாப்பிடு. உங்க அம்மா சொன்னாங்களா இல்லையா? எங்கேயாவது அறிவியல் பூர்வமா வெண்டைக்காய்க்கும் கணக்குக்கும் சம்மந்தம் இருக்கா? நான் சித்த மருத்துவம் படிச்சு முடிச்ச உடனே நிறைய இடத்துல தேடினேன், ஏதாவது ஒரு என்சைமுக்கும் மூளையில லாஜிஸ்டிக் அனாலிசிஸ் பண்ணக்கூடிய கெமிக்கலுக்கும் எங்கேயாவது தொடர்பு இருக்கா? எங்கே இல்ல. ஆனா நானும் கிலோ கிலோவா வெண்டைக்காய் சாப்பிட்டுருக்கேன். கணக்கு எப்படியாவது இதுலயாவது அந்த மேட்ரிக்ஸ் ஒழுங்கா வந்துடாதா, அல்ஜிப்ரால கரெக்டா எழுதிட மாட்டோமா அப்படின்னு நம்ம நிறைய வெண்டைக்காய் சாப்பிட்டுருக்கோம். அது ஒரு அழகிய பொய், மிக அழகிய பொய். அந்த அழகிய பொய் தான் வெண்டைக்காய் நம்மளை சாப்பிட வச்சது. அப்படியான சில அழகிய பொய்களை நம் குழந்தைகளுக்கு கதைகளாக சொல்ல வேண்டும் நண்பர்களே. கதைகள் மூலமாகத்தான் உடலை உரமாக்க முடியும். நீ நல்லா சாப்பிடு, நீ தினம் பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டேன்னா அப்படியே கண்ணு அவ்வளோ அழகா வரும். தினம் முருங்கை கீரை சாப்பிட்டேன்னா முடி நல்லா வளர்ந்துரும். ஒரு பொம்பளை பிள்ளைய கேட்டு பாருங்க, நல்லா நீளமான உனக்கு ஹேர் வரணுமா, நீளமா நல்லா உன் ஸ்கின் வந்து நல்லா பாலிஷா இருக்கணுமா, மென்மையா இருக்கணும், உடனே அப்படின்னு ஆட்டும். அப்படி இதை சாப்பிடு. சிலது பொய் தான், இல்ல அது வந்து உடனே சாப்பிட்டு கீரை சாப்பிட்ட உடனே அடிக்கணக்கில் வளராது. ஆனால் அந்த மாதிரி அழகிய பொய்களை நம் குழந்தைகளுக்கு சொல்லி உடலை உரமாக்குவதற்குரிய சரியான காய்கறிகளையும் கீரைகளையும் பழங்களையும் சாப்பிட வைக்க வேண்டும் நண்பர்களே.